Hi friends, ZoneVibs ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், எங்களோட ஊர் கோயில் திருவிழா ஆரம்பிச்சாச்சுண்டு. கோயில் திருவிழாண்டாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர இன்னொரு விஷயம் திருவிழா கடைகள். திருவிழா கடைகளை பற்றி உள்ளே போய் வீடியோவில் பார்க்கலாம். திருவிழான்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது திருவிழா கடைகள். திருவிழா கடைகளில் வழமையை போல் சிறியவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரைக்கும் சாமான் வாரது வழமை. இந்த முறை எங்களோட கோயில் திருவிழாவில் எங்கால பக்கம் திரும்பினாலும் எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு கூவல் சத்தம் தான் கேட்டது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு சாமான்கள் விதம் விதமாக எதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், திருவிழா கடைன்னு சொன்னாலே வாங்குகிறோமோ இல்லையோ எல்லாத்தையும் தொட்டு தொட்டு சுற்றி பார்ப்போம். அப்படி நம்மளும் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரே கூவல் சத்தம். எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா, எது எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்படியே நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு பொருளாக பார்த்து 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 கொண்டு இருக்கிறோம். திரும்பி பார்த்தா ஒரு கடையில் மட்டும் நிறைய கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அந்த கடையில் அப்படி சனம் வந்து அங்கே போய் பார்த்தா சின்னவங்க தொடக்கம் பெரியவங்க வரைக்கும் அப்படியே லைனில் குமிஞ்சு கொண்டு நிற்கிறாங்க. உள்ளே போய் நம்ம என்னடான்னு போய் பார்ப்போம்னு உள்ளுக்குள்ளே போனால் அது ஒரு கேம் சென்டர். அந்த கேம் சென்டரில் மூன்று விதமான கேம் செட்டப் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று முட்டிக்குள்ளே ஆறு போல் போடணும். ஆறு போல் போட்டால் ஒவ்வொரு போலுக்கும் ஒவ்வொரு கிஃப்ட்ஸ் இருக்குது. அதே போல் பக்கத்தில் காசை மட்டை ஒன்றில் ஒட்டிட்டு அதுக்கு மூன்று வளையம், நூறுரூவாய்க்கு மூன்று வளையம் தருவாங்க. அந்த மூன்று வளையத்தில் ஏதாவது ஒன்று அந்த காசுக்கு போட்டமாக இருந்தால் அந்த தொகை காசை கிஃப்டாக தருவாங்க.
இந்த முட்டி கேம்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவாக்கு ஆறு போல்ஸ் கொடுக்குறாங்க. ஆறு போல்ஸில் ஒரு போல்ஸ் விழுந்தால் திரும்பவும் ஆறு போல்ஸ் கொடுப்பாங்க. அப்படி ரெண்டாவது ரெண்டு போல்ஸ் விழுந்துட்டேன்டா வேறொரு கிஃப்ட், மூன்று போல்ஸ் விழுந்தால் வேறொரு கிஃப்ட், ஆறு வகையான கிஃப்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒரு ஒரு ஆள் விளையாடுறாரு தானே, அவரை பாருங்க, ஒரு போல் போட்டுட்டாரല്ലോ, போட்டோன்னே திரும்பவும் ஆறு போல்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஆறு போல்ஸ் போட்டும் அவருக்கு ஒரு போல்ஸும் விழலை. மேக்சிமம் நான் நின்று பார்த்த வரைக்கும் அதில் நிறைய பேருக்கு அது விழல தான். சரி, அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறப்போ பின்னாலேயும் ஒரு ஆள் கூவுற சத்தம் கேட்குது, வாங்கு வாங்கு நூறுரூவாய்க்கு மூன்று, நூறுரூவாய்க்கு மூன்றுன்னு. என்னடா அந்த நூறுரூவாய்க்கு மூன்றுன்னு அங்கே போய் பார்த்தா அதுவும் ஒரு கேம்ஸ் தான். பார்த்தீங்களா, ஒரு ஆளுக்கு நூறுரூவா, ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவான்னு விழுகுது தானே. விழுந்து அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாரு, கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் அஞ்சூறுரூவா விழுந்தது. அந்த அஞ்சூறுரூவாவுக்குமே திரும்ப திரும்ப போட்டு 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 தோல்வியில் தான் கடைசியாக போனேன். இந்த காசுக்கு வளையம் போடுற கேம்ஸை வந்து பெரியாக்கள் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைகளும் நல்லா விரும்பி விளையாடிச்சுகள் வந்து. அதில் ஒரு சின்ன படியன் போடுறத பார்க்குறீங்க தானே. சரி, இந்த கேம்ஸை பார்த்துட்டு நிற்கிறோம், நம்ம அங்கே ஒரு கேமை விட்டுட்டு வந்துட்டோமே என்று நினச்சி நான் திரும்பி போய் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேம் சென்டர்லேருந்து இன்னொரு கேமையும் பார்த்துட்டு நின்றேன். என்ன கேம்ஸ்ன்னு பார்த்தா ஒரு கண்ணாடி பெட்டி. அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே மூன்று நிறத்தில் சிவப்பு, நீலம், வெள்ளை அந்த மூன்று நிறத்தில் சின்ன சின்ன வட்டங்களை கொண்டு பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கண்ணாடி பெட்டிக்கு பக்கத்திலேயே மூன்று நிறத்தில் நீலம், வெள்ளை, சிவப்பு என்று மூன்று நிறத்திலையும் நீங்கள் பெட் கட்டி நூறுரூவா பெட் கட்டினா ஒரு போல் தருவேன் என்று சொன்னார் ஐயா. சரி என்று விட்டு நிறைய சின்ன படியன்கள் தான் அதிகமாக விரும்பி விளையாடினேன். அதுலேயும் ஒரு பெரியவங்களும் விளையாடின ஆர்வமாக, அதிகமாக சின்ன பிள்ளைகள் சின்ன ஒரு அளவான படியன்கள் தான் அதிகமாக விளையாடினது.
நூறுரூவா காசை பெட் கட்டினா, இப்போ சிவப்பு நிறத்துக்கு பெட் கட்டினா ஒரு போல் கொடுப்பார். நம்ம அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே போலை தூக்கி போடணும். அந்த போல் எங்கே போய் ஓய்வெடுத்து நிற்கிதோ அது நம்ம கட்டின கலராக இருந்தால் அந்த நூறுரூவா காசை திருப்பி தருவார். இல்லை அது வேறு கலரில் நின்றுட்டுன்னு சொன்னால் அந்த காசு அவருக்கு தான். இப்படி நிறைய பேர் அதிகமாக விரும்பி விளையாடினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ஆளுக்கு நிறைய காசு கொஞ்சம் வின் பண்ணிட்டு சந்தோஷமாக போனார் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கு போட்ட இந்த வீடியோஸில் இந்த கேம்ஸை பற்றி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்களோட திருவிழா கடைகள், கேம்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
யூடியூப் தான் தெரியாது எனக்கு. உண்மையா தாண்டா.
எங்களோட திருவிழா கடைகள், கேம்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.